எடப்பாடி பழனிசாமியை வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணது கொடநாடு வழக்கு தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணோம். அவர் தான் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் திமுக தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. அவர் மேலே எந்த விதமான நடவடிக்கையும் இது வரைக்கும் பாயலை.
கொடநாடு வழக்கில் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் Raghupathy பதிலளித்துள்ளார்.
கேட்டதுக்காக நீக்கியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பல டீம் இருக்குது, அதில் அது ஒரு டீம், அவ்வளோதான்.
ஆனா செங்கோட்டையனை வந்து எடப்பாடி பழனிசாமி A1 சொல்லி விமர்சனம் பண்ணாரு. அதே நேரத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து கொடநாடு வழக்குல A1 இருந்தா எடப்பாடி பழனிசாமியை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டியதானே, திமுகவுக்கு வந்து திராணி இல்லையான்னு கேட்டிருக்காரு.
திண்டுக்கல் சீனிவாசன் வந்து திராணியை பற்றியெல்லாம் பேசுவார். பேசுகிறதுக்கு வந்து அவர் நகைச்சுவையோடு பேசக்கூடியவர் தான். ஆப்பிளை வைத்துக்கொண்டு மாம்பழம் என்று சொல்லக்கூடியவர் தான். எனவே அப்படிப்பட்டவர் எதை வேண்டுமென்றாலும் சொல்லுவார்.
சார், அந்த கொடநாடு கொலை வழக்கில் 4 நம்ம 20 நம்ம கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு மாசத்துக்குள்ள நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம்.
ஆனா இடியோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? தேர்தல் நேரத்துல தேர்தல்
நம்ம வந்து வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தோம்.
என்ன சார், கொடநாடு கேஸு நடந்து கொண்டிருக்கிறது.
4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு கொடநாடு வழக்கில்.
உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்திற்கு முன்னாலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தினசரி வழக்குகள் நடக்கின்றன. வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது தவிர அது வழக்கு இன்னும் முற்றுப்பெறவில்லை. அந்த முற்றுப்பெறுகிற பொழுது தெரியும் உண்மையான குற்றவாளிகள் எல்லாம் யார் யார் என்பது உலகத்துக்கு தெரியும்.
நம்ம 21 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணது கொடநாடு வழக்கு தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணோம். அவர் தான் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் திமுக தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. அவர் மேலே எந்த விதமான நடவடிக்கையும் இது வரைக்கும் பாயலை. அந்த மாதிரி
அது உங்களுக்கு பாயலைன்னு தெரியுமா?
இல்லை
ஏதாவது உள்ள என்னென்ன விசாரணைகள் உள்ளே நடந்துருக்குது, சிலது வெளியே சொல்ல முடியாத விசாரணைகள் இருக்குது. அதனால் பாயலைன்னு நீங்களாக ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது. வழக்கு நடந்து கொண்டு இருக்கிற பொழுது அதை பற்றி நாங்கள் பேசுவது தவறு. இதை போய் அவரோட சேர்த்து முடிச்சு போட்டு பேசினா கோர்ட்டில் இருக்க வழக்கு இருக்கிற போது இவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் கோர்ட்டில் ஒரு வழக்கு இருக்கும்போது சப்சிடிஸ் அதை பற்றி பேசக்கூடாது.
ஆனா அமைச்சர் KN Nehru மேல வந்து இடி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. தேர்தல் நேரத்துல வரிசையா அமலாக்கத்துறை இது போன்ற குற்றச்சாட்டை திமுக அமைச்சர்கள் மேல வைக்கிறதை நீங்க எப்படின்னு பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எத்தனை குற்றச்சாட்டுக்களை யார் மீது வைத்தாலும் மக்கள் எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள். கே நேருவை பொறுத்த வரைக்கும் அவர் தொகுதியில் பல்லாயிரக்கணக்கான வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அது வந்து பாஜகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும்.
சார், அவர் மேல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி இடி வந்து நம்ம டிஜிபிக்கு வந்து லெட்டர் போட்டிருக்காங்க. எவிடன்ஸோட கொடுத்துருக்காங்க, ஆடியோ வீடியோ ஆதாரத்தோட.
அந்த
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.